அவன் இயேசுவை தூரத்திலே கண்டபோது ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டு, இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன? என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணை என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இந்த சம்பவத்தில் பிசாசை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் இயேசுவை பற்றி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். தேவனை பற்றியும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், சில விஷயங்களை நாம் அறிந்து கொள்வது மிகவும் அவசியமான ஒன்று. இந்த பகுதியில் வந்து ஒரு சின்ன தெளிவு நமக்கு வரணும். அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். நல்லா கவனிங்க. இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே, அதாவது அதுக்கு முன்னாடி வசனத்தில் பாருங்க, அவன் இயேசுவை தூரத்திலே கண்டபோது ஓடி வந்து அவரை பணிந்து கொண்டு. நல்லா கவனிங்க, பிசாசே பணிந்து கொள்ளுகிற இயேசுவை நல்லா புரிஞ்சுக்கணும். பிசாசு ஓடி வந்து அவரை கண்டு இயேசுவை என்ன பண்ணுறாங்கன்னா பணிந்து கொள்ளுது. பணிந்து கொண்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சொல்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏதோ போகிற போக்கில் படிக்கக்கூடாது நாம். அவர் சொல்கிறாரு பாருங்க, என்ன சொல்கிறாரு? இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன? என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணை என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இந்த பகுதியில் நம்ம கவனிக்கணும். ஏனெனில் அடுத்த வசனம் பாருங்க. ஏனெனில் அவர் அவனை நோக்கி, அசுத்த ஆவியே இந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போ என்று சொல்லி இருந்தார். இன்னைக்கு அசுத்த ஆவிகள், பிசாசு ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு வஞ்சித்து, எந்த அளவுக்கு ஒரு மனுஷனை கொடூரமாக அவனை வந்து அவனுடைய வாழ்க்கையை நாசப்படுத்துகின்றது என்பதுக்கான ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டான பகுதி தான் இந்த பகுதி. இந்த பகுதியில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் இதை தான் கவனிக்கணும். சொல்கிறார் பாருங்க, அதாவது 8ஆம் வசனம், ஏனெனில் அவர் அவனை நோக்கி, அசுத்த ஆவியே இந்த மனுஷனை விட்டு புறப்பட்டு போ என்று சொன்னதுக்கு தான் பிசாசு என்ன பண்ணுது, இந்த பதில் நமக்கு சொல்லுது. என்னன்னு, என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் நான் ஆணையிடுறேன். அப்போ என்னன்னா ஃபுல் ரைட்ஸ் அவன் கையில் இருக்குங்குது. ஒரு மனுஷனை அவனை அழிக்கக்கூடிய சக்தி எனக்கு இருக்குது. அவனை என்ன வேணாலும் பண்ண முடியும், யாருக்கிட்ட வேணாலும் நான் போக முடியும், என் இஷ்டத்துக்கு நான் என்ன பண்ண முடியும், நான் ரைட்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். அதுவும் என்ன ரைட்ஸு? தேவன் பேரில் ஆணை. அப்படின்னா என்னன்னா, ஆதியாகமத்தில் தேவன் கொடுத்த அத்தனை அதிகாரத்தையும் மனுஷன் பிசாசின் இடத்துல ஒப்படைத்தான் இல்லையா? அந்த அதிகாரத்தை அவன் நமக்கு இங்கே கோட் பண்ணி பேசுகிறான்.
நீ என்ன பண்ண, நீ எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்னு கர்த்தர் சொன்ன அந்த வாக்குத்தத்தம், அந்த உரிமை இருக்குது இல்லையா, அதை வந்து இவன் என்ன பண்ணிட்டான், பிசாசுக்கிட்ட தாரம் வாத்தான் பாருங்க. அந்த தாரம் வாத்தது வந்து இப்போ இவ்வளவு உரிமைகளும் என்னிடத்துல இருக்குது, நான் யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ண முடியும், அதனால் என்ன பண்ண முடியாது, உங்களால் என்னை ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் இதை நான் என்ன பண்ணுறேன், ஆண்டவர் பேரில் நான் ஆணையிட்டு சொல்கிறேன், தேவன் பேரில் நான் ஆணையிட்டு சொல்கிறேன், என்னெல்லாம் வேதனைப்படுத்த முடியாது உங்களால் அப்படின்னு சொல்கிறான். கவனிக்கிறீங்களா? இந்த புரிதல் நமக்கு வேணும், இது கவனிக்கணும். எதற்காக இப்படிப்பட்ட வசனத்தை அவன் பேசுகிறான் அப்படிங்கிறத நம்ம புரியணும் இல்லையா? அப்பொழுது அவர் அவனை நோக்கி, உன் பேர் என்னவென்று கேட்டார். அதற்கு அவன், நாங்கள் அநேகராக இருக்கபடியால் எங்கள் பெயர் லேகியோன் என்று சொல்லி தங்களை அந்த திசையிலிருந்து துரத்தாதபடிக்கு அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். கவனிக்கிறீங்களா? அந்த திசையிலிருந்து என்ன பண்ணக்கூடாது, துரத்தாதபடிக்கு. நல்லா புரிஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அப்பொழுது அவ்விடத்தை விட்டு மலையருகே அநேக பன்றிகள் கூட்டமாக மேய்ந்து கொண்டிருந்தது. அந்த பிசாசுகளெல்லாம் அவரை நோக்கி, பன்றிகளுக்குள்ளே போகும்படி அவைகளுக்குள்ளே எங்களை அனுப்பும் என்று அவரை வேண்டிக் கொண்டது. இயேசு அவைகளுக்கு உத்தரவு கொடுத்த உடனே அசுத்த ஆவிகள் புறப்பட்டு பன்றிகளுக்குள்ளே போயின. உடனே ஏறக்குறைய 2000 பன்றிகள் அந்த கூட்டமாய் உயரம் மேட்டிலிருந்து ஓடி கடலிலே பாய்ந்து கடலில் அமிழ்ந்து மாண்டது. ஒரு மனுஷனுக்குள்ள பிசாசினுடைய ஆவி இருக்கும்போது, அந்த தீமையான ஒரு விஷயங்கள் அவனுக்குள்ளே இருக்கும்போது அவனுடைய வாழ்க்கை எப்படி நாசமாக போகுது அப்படிங்கிறதுக்கான மிகச்சிறந்த உதாரணம் இதுதான். அப்போது பிசாசு நம்மளை வாழ வைக்கிறவன் கிடையாது, நம்மளை என்ன பண்ணுறது, அவன் சாகடிக்கிறவன். அவனை என்ன பண்ணுறான், அவன் வந்து கொல்லவும் அழிக்கவும் திருடவும் தான் என்ன பண்ணுறான், அவன் வருகிறான் என்பதுக்கு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு இந்த மார்க் 5. நல்லா கவனிங்க. அப்போது அவன் ஏன் அப்படி சொன்னான்னு சொன்னால், இயேசு சிலுவையில் மரிக்கவில்லை. இயேசு சிலுவையில் மரிக்கல, பாவத்தின் கூர் என்ன பண்ணல, உடைக்கப்படலை. நல்லா புரிஞ்சுக்கங்க. அந்த திமிரில் தான் அவன் என்ன பண்ணுறான், அப்படி சொல்கிறான், இயேசுவே உன்னதமான தேவனுடைய குமாரனே, நீங்கள் யார், உங்களை பற்றின எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், நீங்கள் தேவனுடைய குமாரன் என்றதும் எங்களுக்கு தெரியும், ஆனால் எனக்கும் உமக்கும் என்ன, எனக்கும் உமக்கும் என்ன, ஒன்றும் பண்ண முடியாது உங்களால். என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் ஆணையிட்டு சொல்கிறேன், எங்களெல்லாம் உங்களால் ஒன்று என்னை தொட கூட உனக்கு ரைட்ஸ் கிடையாதுங்கிற மாதிரி. புரியுதுங்களா? ஏன்னா நான் உரிமை பெற்று வந்திருக்கிறேன், அதுவும் சாதாரண உரிமை கிடையாது. கவனிக்கிறீங்களா? சாதாரண உரிமை கிடையாது, வார்த்தை உரிமை மீறல். தேவனா நானா அப்படிங்கிற பட்சத்தில் நான் தான் முக்கியம்னு மனுஷன் தேர்ந்தெடுத்த அந்த உரிமை என்கிட்ட இருக்குது இப்போது. அதனால் உங்களால் என்னால் என்ன பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சத்தமிட்டு சொன்னானாம். தேவன் பேரில் ஆணை என்று சத்தமிட்டு சொன்னானாம். புரியுதுங்களா?
கவனிப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நான் இந்த பகுதியை எடுத்து இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ஏன் அவன் வார்த்தை அப்படிப்பட்ட வார்த்தைகளை அவன் உபயோகப்படுத்துவதற்கான காரணம் என்ன? பிசாசு இப்படிப்பட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்த காரணம் என்னங்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மனுஷன் இழந்து போன அந்த அதிகாரத்தை திரும்ப இயேசு நமக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கிறார். அன்றைய காலத்தில் இயேசுவினிடத்தில் பிசாசு இப்படி பேசும்போது இயேசு என்ன பண்ணலை? சிலுவைக்கு போகலை, யாருடைய பாவத்தையும் அவர் சுமந்து தீர்க்கலை, அவர் யாருக்காகவும் மரிக்கலை, பாவம் மன்னிக்கப்படலைங்கிறதுனால, பாவத்தின் கூர் உடைக்கப்படாததுனால அவன் அவ்வளவு திமிரா அவன் என்ன பண்ணுறான்? இயேசுவினிடத்துல பேசுகிறான். ஆனாலும் அவர் தேவனுடைய குமாரன் அந்த பிசாசுக்கு தெரியுது. பிசாசு வந்த உடனே அவரை வணங்கணுங்கிறது தெரியுது. நல்லா புரிஞ்சுக்கங்க. பிசாசு இயேசுவை கண்ட உடனே பணிந்து, இப்போ அவ்வளவு மகத்துவமான அந்த ஆண்டவரை நாமளும் பணிந்து கொள்ள வேண்டும் என்பது தான் உண்மை. அப்போது இயேசு போதித்த இந்த சில விஷயங்களை எதற்காக எழுதப்பட்டிருக்குன்னு சொன்னால், நம்ம என்ன பண்ணோம்? ஞானம் அடையணுங்கிறதுக்காக. அப்போ இப்படிப்பட்ட விஷயங்களை நாம் அறிந்து கொண்டு எதற்காக பிசாசு இப்படிப்பட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்தினான் என்பதை தெரிந்து கொண்டு இந்த பகுதியை புரிந்து கொண்டு தேவனுடைய ராஜ்யத்தில் இன்னைக்கு வேலைகள் எப்படி நடக்குது என்பதை நாம் எல்லாரும் என்ன பண்ணோம்? கற்றுக்கொண்டு தேறினவர்களாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சின்ன பகுதியை உங்களுக்காக நான் இப்போ சொன்னேன். அதனால் என்ன பண்ணுங்க, மறக்காமல் தொடர்ந்து என்ன பண்ணுங்க, இப்படிப்பட்ட வசனங்களை கேட்டு உங்களை நீங்கள் விசுவாசத்தில் வளர்த்து கொண்டு தேவனுடைய அறிவில் பெருகும்படி நான் உங்களுக்காக என்ன பண்ணுறேன், வேண்டிக் கொள்கிறேன். God bless you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.